என்னடா ஏய் என்னடா கெடா கொழுப்பு மாதிரியே கேக்குது.
எரும மாடு எரும மாடு பொம்பளை புள்ள குண்டிய பிடிச்சிட்டு அமுக்கிற. ஏய் ஏ முருகா, இவ்வளவு நேரம் எந்திரிச்சியா நீனு? குண்டி அமுக்கையில ஜூம் பண்றியா?
ஏ நல்லா இருக்குடா, செகதியில வளப்பனது மாதிரி.
தொலைச்சு போடுவாங்க தொலைச்ச. அம்பாள் நீங்களும் இப்படி கெட்டு போயிட்டீங்களா?
வாலிம் வைங்க ப்ரோ. கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான், குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்.
கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தா, பொம்மை எடுத்தா மாவளக்குத்தா.
என் மனசு ஓடுது நெஞ்சனுக்குத்தான், ஊரெல்லாம் கேட்டுக்க உங்களுக்கு எங்க கும்பாபிஷேகம்.
ஏ கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தா, பொம்மை எடுத்தா மாவளக்குத்தா.
ஒன்ன பத்தவள பார்த்தா கோவில கட்டு வண்டி ஆத்தா.
ஆத்தா
ஒன்ன வந்தவன பார்த்தா கோயிலே கட்டு வேண்டியாத்தா.
ஒன்ன பத்தவள பார்த்தா கோவில கட்டு வண்டி ஆத்தா. என்னம்மா பெருசா பேசு, நீ என்ன பண்ண போற?
ஏன் நீ என்ன பண்ணி கிழிப்ப?
போடி மயிர் மகளே.
ஏ போட இந்த மவனை வாயை பிடிச்சு கிழிச்சு போடா.
ஏய்
டேய் என்னடா
குறுக்கு பையன் மகளே, அரைஞ்சூரிய மயிர் மகளே. ஏய் எச்சப் மாடை வச்சு என்ன காலி பண்ண பாக்குறாங்கடா. ஏய் இவ பொம்பளையா சான்சினா வாடா. ஆனா வீட்டுல வீட்டுக்காரன் என்ன பாடுபடுவியான்னு யோசிக்கிறேன். ஹலோ நல்லா கப்ளிங்க.
என்னடா என்ன கப்ளிங்கா போட்டுக்கிட்டு அப்ளிங்கான்னுகிட்டு.
ஆனா இதெல்லாம் நல்லா இருக்கும்டா.
ஏய் ஏய் என்ன இதெல்லாம் நல்லா இருக்குன்னா எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறா? டேய் மணியடா, வெட்டிய நொறுக்கி விடுவேன், ஒழுக்கமா கேளு.
அண்ணே இந்த கப்ளிங்னா என்னண்ணே, ரொம்ப நாள் சந்தேகமாவே இருக்கு.
ஏன் லைட் அடிச்சு பார்த்துட்டு போவேன் வெண்ண மைனே. இங்க இருக்கக்கூடிய நீதிமான்கள் எங்க அண்ணன் தம்பி மத்தியில என்னைய சொல்ற எம்கேஆர் ஒரு ஆளு மயிரான்.
அப்புறம் நீ என்ன ஆளு மயிரான்னு தான் கேட்பேன். நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆள் மயிராடா? டேய் கொந்தளிங்க ரசிகர்களா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவ?
அவன் கொந்தளிக்க மாட்டான். என்னை மதுரான்னு சொன்ன. ஏ எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கடா, எரிஞ்சு ஊரிய மயிருங்களா. என்ன பள்ளிக்கூடத்துல படிச்சு புழு புழுன்னு இருக்கு மயிறு.
என் டார்லிங் ரோஹித்
எல்லாம் பெரிய இல்ல, எத்தனை பொம்பளை குடியை கெடுக்க போறான் அவன். அவங்கெல்லாம் அனுபவமானவங்க, என் இளைஞர்கள்லாம் கைதட்டலாம். இவங்க வேறு மூணு கூட படிக்க மாட்டாங்க. ஏ ஓயின்னு என்ன?
நிலா கைது பாடையில அங்க கூட கை தட்டல, இவங்க உட்காந்து கை தட்டுறாங்க.
ஏய் அடியே ஒன்னே நான் தூக்கி போட்டு புலந்துறை மச்சி.
என்னடா? ஏய் ஏய் ராதா, உன்னை தூக்கி போட்டு குளிச்சு விட.
பச்சை பையில உட்காந்துருக்கேன், நிலா காயுது மயத்தை புடுங்குதுன்னு வர்றேன்.
என்ன
என்ன வர்ற? நான் மம்பட்டி எடுத்து முதுகுதுல வெட்டி எறிஞ்சு உரிய மயிர் மலை.
ஆள பாரு, உனக்கு மம்புட்டி தான் வேணும், எனக்கு கையே போதும். குட்டு தன்னா குன்ன குடிக்கு அண்ணன் காவடி எடுத்து விடுவேன்.
இல்ல இலவட்ட கல்லு மாதிரி இந்த தண்டியா.
என்ன பண்றது, நீ தினமும் வத்தலும் தொத்தலுமா சந்திச்சின்னா பாக்குற புள்ள இளவட்ட கல்லாதான் தெரியும்.
அடியே செவரொட்டி கீறி விட்டுருவேன்.
டேய் வாயை பிடிச்சு குளிச்சு விடுவேன். உனக்கு வாய்க்கு வந்த வாசனைன்னு பேசுன போடாங்க.
ஏ போடி கோத்தா,
அண்ணே இளவட்டக்கல்ல தூக்குனதை நான் பார்த்ததே இல்லைண்ணே. தூக்குனேன்
கடப்பாரி எடுத்து மெம்பி விடு. அவன் யாரா அவன்?
உன் முகரைய பராம மூச்சு பிடிச்சி சாவறதுக்கா என்ன பண்ணுவ?
என்ன செஞ்சு விடுவ?
இந்த மேடையில நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ நல்ல ஆம்பளை, என்ன செய்யற பாப்போம்.
என்ன பண்ணுவ? உன்னை செய்ய முடியாது, மாத்திரை ஓடல.
தோத்துட்டு போ, அப்ப தோத்துட்டு போ. திருச்சி விஜிக்கு ராதாகிருஷ்ணன்.
ஏண்டா அது நாடகமா பிட்டு படம்? ஹலோ கலையரசி மைசெட்டு கொஞ்சம் லைட் ஆஃப் பண்றீங்களா?
கொஞ்சம் நிப்பாட்டுங்களே, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நான் நீர் சோதனை பண்ணிக்கிறேன். எவன் குடி கட்டாலும் இங்க வர்றான் அவன் மண்டே நத்திந்து நத்திந்து அடிச்சு.
என்னத்தை நினைச்சு சிரிக்கிறான்னு தெரியலையே.
ஒரே விஷயம், ஒரு கலைக்காக உங்களை பேசுறேன் விஜி.
அதே மாதிரி நான் கலைக்காக பேச மாட்டேன்.
சிரிப்பு வருது.
மேடையில பேசுற அத்தனையும் உண்மை. பேசு.
ஆம்பளை ஆயிரத்தெட்டு குட்டிச்சவர் தாண்டுவான்.
நான் ஆயிரத்தி ஒன்பது குட்டிச்சோறு தாண்டுவேன்.
எத்தனை
நீங்க ஆயிரத்தி எட்டு தான் தாண்டுவீங்க, நான் ஆயிரத்தி ஒன்பது தாண்டுவேன்.
செவரு இடிஞ்சிரு முடியும் மயிர் மலை.
இடிட்டோம் முடியாது, எதுக்கு இருந்துகிட்டு?
எத்த தண்டு
எது
அதானே இருந்தாலும் ஆம்பளை பேத்தறிஞ்சிருவேன்.
என்னத்த
என்னத்த செஞ்சு
இதுல பப்புன் டான்ஸ மாத்தி போட்டான். விஜிக்கு ஜோடியா மணிகண்டே வர வேண்டியவன். ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போனா யாச்சுச்சா யாச்சுச்சா யாச்சுச்சா.
என்ன பண்ணுது? குண்டியே இல்லாத பொம்பளைய பார்த்தாலும் குண்டி இல்லைங்கிறீங்க. ராதா
பத்து மாசம் சுமந்து பெத்த தாய்.
யாரு?
ஏய் பேச விடு, செகுல அரைஞ்சூரிய மயிர் மலை.
ஏய் என்ன பேசுவ?
பேச விட்டு பேசுங்க. இவங்க என்ன சொன்னாங்க? எம்கேஆர் என்ற பேச்சு தப்பிச்சிருவேன்னு சொன்னாங்க. சார் நான் பேசுனதுக்கு அப்புறம் பேச, நீங்க பேசுறீங்களா?
பேசு. சரி பேசுங்க.
ஆம்பளை
பொம்பளை
இது எதிர்கட்சிக்கார சதி.
புரோ.
ப்ளோ.
அடியே அடியே கண்டாரி மலை.
புரோனா லேடிஸுக்கு என்ன சொல்லு?
அந்த ப்ரோனா நாங்க உள்ள போட்டுக்க ப்ரோ.
கலை போய் இட்லியை வைக்கிற பொம்பளையா இருப்பா போலடா. ஓஸ் அடே நீ கப்ளிங் நீ
பாஸ்
அண்ணே நான் லென்த்துனே.
அடுத்த வருஷம் நீ பெட்டி வாசிக்காத பப்புனாவா?
ஐயா வார இந்த கம்மா கண்டைய. டேய் சேரு உடஞ்சு வச்சுனா செருப்பு. ஏய் குதிச்சு குதிச்சு குச போடுறானப்பா.
சீ, ஐயோ, யாரு குசு போட்டது?
என்ன பேசினாலும் பேசுவேன்.
நான் எதை வேணாலும் பேசுவேன்.
ஓ ஓ ஓ
ஓ ஓ
லட்டிங்கிறங்களாம்
புடுங்குற நான்
தும்பும் பும் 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 கட்டளப்பு கட்டளப்பு
கட்டுக்கு புட்டுக்கு புட்டுக்கு புட்டுக்கு.
கிறுக்கு முண்டை.
என்னண்ணே ரூமுக்குள்ள பேசுறதெல்லாம்
உன்னோட சேர்ந்தா நானும் இப்படிதான் ஆகணும்.
நாடகம் பார்க்குற ஆளு பூரா லூஸா தெரிய போறிய. நீங்க போறது நல்லது. இவளை குள்ள போறேன் இப்ப. ஆ ஏய் நீ என்ன மைத்திரா சிரிக்கிற? ஆடியன்ஸ் சிரிக்கணும். வர வர விஜய் டிவி மாதிரி ஆகி போச்சாடா.
அதுலயும் விஜய் டிவி தான் வருது.
ஏய் உடனாக்கு முண்டை
ஏய் ஏ போடா மொனனாக்கு பீத்தி நீ.
விஜய் டிவி விஜய் டிவின்ற. ஏய் உன்னை பார்க்கும்போது அப்படியே கழுத்தரிப்பன் செவ மாதிரியே இருக்க மாட்டேன்.
உன்னைய பார்க்கல செவுத்துல அடிபட்ட பள்ளி மாதிரி இருக்க.
ஆம்பளை இல்லைன்னா
பொம்பளை இல்லன்னா
பேச விட்டு பேசுக்கா.
ஆட நீ பேசுறத நான் பேசுறேன், பேசு. என்னத்த பொடலங்கா கிணிக்க போறிய, பேசு.
ஆம்பளைய சொல்றீல,
அந்த மாதிரி பொம்பளைங்க சொல்லுங்க.
சொல்றேன்.
சொல்றேன்.
ஏய் லோல் பட்டு
அல்லல் பட்டு. ஏய் என்ன சொல்லி, ஏய் எல்லாம் சென்சார் கட் பண்ணுங்க.
துயரப்பட்டு
அவன பாரு காஞ்சி போட்டான்.
அவன் ஏய் இவங்க ஏய் சத்துன்னு எரிஞ்சுருண்டா.
ஏய் நான் பாவாடை தூக்கி காமிச்சு போடுவேன்டா, ஒழுங்கா உட்காரு.
என்னமே இல்லை அவன் கத்துறாங்க. இருந்தா பாவாடை தாங்கி காட்டினேன்னா அவன் ஏடிஎம்ல காசு எடுத்துட்டு
அவ்வளவுதான்.
கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி பல பேர்கிட்ட பேச்சு வாங்கி இந்த காசை சம்பாரிச்சு வீட்டுல வந்து கண்ணீர் சிந்த கொடுக்கக்கூடிய ஆம்பளை மரியாதை போச்சு.
ஏடிஎம்
ஒரே வார்த்தையில சிவகங்கை மாவட்ட டான்ஸ் வார்த்தையை ஆஃப் பண்ணிட்டேன்.
நீ கஷ்டப்பட்ட லட்சணம்.
ஏ ராதா
உன் ஆண் வர்க்கத்தை பாரு, நீ கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி
பெருத்தாமனமே.
யாரு
மேடையில அவமானப்பட்டு டே ராதா.
அதே என் தம்பிய எங்க அண்ணன் தம்பி கூப்பிட்டா நாங்க கவலையே பட மாட்டேன்.
அண்ணன் பயலுக,
ஆமா அண்ணன் பையனா அப்புறம் அண்ணிங்க வேணைய போட்டுக்கிட்டு
நீனா போயிடாத ஒரு சரியாக்கிறாங்க, பிரச்சனை ஆக்கிறாங்க குடும்பத்துல.
சென்னைய ஆக்கிட்டாலும்
பாரு என் தம்பியை பாரு, எங்க கையில ஏத்தி சொல்லிட்டு கத்திரியான் பாடுறாவன்.
ஏ அட கையிலே இறக்கி விடு நீனு.
ஏய் அவன் திருப்பி லைன் எடுக்கிறேன். வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு உழைப்புக்கு சிறந்தவன் ஆம்பளை. ஆனால் வீட்டில் உட்காந்து சீரியலை பார்த்து கொண்டு வர்ற ஆள்கிட்ட பூரா லோன் வாங்கி திருற பொம்பளை.
ம்
நோட்டீஸ் பாயிண்ட். சிரிக்காதியத்தா, சிரிக்காதீங்க. லோனு வாங்கிட்டு இருக்க, அப்போ லோனுக்காரன் வந்தோன்னே வீட்டுக்குள்ள போய் போரியை பொத்திக்கிட்டு குது குதுன்னு வருதுன்ற. வலி வேதனை எல்லாமே உலகத்துல அறிந்து சம்பாதிச்சு வந்து கொடுத்தாலும் சிக்கனமாக நடத்த தெரியவில்லை ஒரு சில பெண்களுக்கு.
ஓஹோ
ஆனால் மனைவி சிக்கனப்படுத்தாட்டாலும் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
தூக்கு மாட்டி சாவு.
இருங்கடா மரம் சாஞ்சு போகும்டா பங்காளி, இரு பங்காளி, நான் எதுக்கு வந்தேன், நீ வந்து பேசு. நான் ஒரு ரவுண்டு சிவகங்கை மாவட்டத்தை ரவுண்ட் அடிச்சு வரேன். என் ஆம்பளை எதுலையுமே சலித்ததில்லை. இந்த மாவட்டம் மட்டும் கிடையாது, இந்த தமிழகத்திலே என் தமிழன் ஆண்களுக்கு வீரம் அதிகம்.
லென்த் ஓஸ்
பேசிட்டீங்களா ராதாகிருஷ்ணா? ஏன்டா துரு பிடிச்ச ஓசை வச்சுக்கிட்டு லென்த்து லோசு உண்டோ?
பெருத்த ஆபரம்னே.
ஏய் நீங்க பேசுங்க குஞ்சுதா கோழி.
ஏய் பேசி பேசிட்டீங்களா? அப்படி நில்லு செத்த நேரம். இவங்க அப்படியே ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பளத்தை கொண்டாந்து பொண்டாட்டி கையில குடுக்குறாங்களா? நாங்க புல்லு புல்லுன்னு ரிமோட்டை வச்சுக்கிட்டு வீட்டுல உட்காந்து சீரியல் பாக்குறாங்களா? அட ஏன்டா மொன்ன பையல பேச்சு பேசுற. என் பெண்கள் கூட்டம்லாம் நூறு நாள் வேலைக்கு போய் புருஷனை வந்து பேணி காக்கிற பெண்கள் இருக்காங்க. ஏத்தா நீங்க எதுக்கு இப்படி சும்மா உட்காந்துருக்கீங்க? உங்களை தானே பெருமையா பேசியிருக்கா.
பாய உதறிட்டு வீட்டுக்கு போங்க.
வாய முறை வெங்காயம். கொரோனான்னு ஒண்ணு வந்தப்ப எத்தனை ஆண்கள் வேலைக்கு போனீங்க? அத்தனை ஆண்களும் வீட்டுல இருந்தீங்க. பெண்கள் நாங்க சிறுவாடு சேர்த்து வச்சு ஆம்பளைக்கு அஞ்சரை போட்டிக்குள்ள இருந்து அடுக்கு பானையில இருந்து புளி பானையில இருந்து எடுத்து கொடுத்து காசு கொடுத்து உதவிய பொம்பளை நானு. உன் அம்மாவா இருக்கட்டும், உன் அக்காவா இருக்கட்டும், உன் பொண்டாட்டியா இருக்கட்டும், நாளைக்கு உனக்கு பிறக்க போற பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், பெண்கள் இல்லைன்னா சரி, பெண்கள் மட்டும் இல்லைன்னா, பெண்கள் வாடலைன்னா ஆம்பளை நீங்க செத்து போயிருவீங்க. பேச்சு பேசுற போடலாங்க பேச்சு. ஆளை பாரு,
நல்ல கொஸ்டின் தான். பொம்பளை வாட, பொம்பளை வாடை இல்லைன்னா சத்து போவா. நல்லா டொங்கஸ் தான்.
முடியுமா உன்னால?
ஏய் ஏய் மயிர் மலை, நான் பே நீ பேசும்போது நான் பேசுறேனா?
ஏ வெண்ணமவ டேய்,
நீ பேசும்போது நான் எப்படி ஜென்டில் அதே ஆம்பளை.
நீ பேசும்போது நானும் ஜென்டில் கேளா தான் நின்னேன். என்னத்துக்கு மயிர் பொம்பளை மட்டை பொம்பளைங்கிற?
இங்கிட்டு வாடி குந்தாணி மலை, இங்கிட்டு வா.
ஓட வெண்ணாய மாட.
பொம்பளை வாடை இல்லாம ஆம்பளை வாடம். கணேஷ் பேலை போட்டு உனக்கு கிஸ் அடிச்சானா நீ க்ளோஸ்.
சி
சிறுநாய் பீ வாடை வரும்.
சி
சி கிடையாது, எல். என்ன வாட? நீ மலர்களை போல் வாட, உன் கணவன் இருட்டுக்குள்ளே உன்னை தேட, ரெண்டு பேரும் முகச்சாட பிறக்கும் நல்ல பிள்ளையா சாட.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்த மக்களே, கைத்தட்டுங்கள்
ஏய், ஆய மூடுற வெங்காயம்.
பன்னெண்டு மணி நேரம் யோசிச்சேன்.
சிங்கங்களே.
பெரிய வசனம் பொழந்து கட்டிட்டான். கூனி பூனை இந்த பூனை என்ன
பெண்கள் நீ புலி.
அது ஏடா அது வார்த்தையே வேற மாதிரி இருக்கு கருமம்.
நான் உனக்கு ஒரு டைலாக் சொல்றேன். நீ டாட்டாசி,
என்னது?
டாட்டாசி குட்டி யானை.
ஓ
உன் பொச்சன் புருஷன்
என்ன போச்சு? டேய் டேய் தெளிவா சொல்லி தொலை. பூ பூ ரு
புருஷன். ஏ இது பேச விடு.
பூ பூ சொல்லு. என்னடா வாயில எதையோ வச்ச மாதிரி போகுது.
பெண்கள் நீ டாட்டாசி, ஆண்கள்
சரி, புருஷன்
இஸ் கீராட். பாத்தியா? கீராட் ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் கீரு
இங்கா இங்கா இங்கா.
இங்கேயா அங்கேயா?
செகண்ட் கித்துலா கித்துலா.
அப்பயும் செய்ய மாட்டீங்க.
தேர்டு சாட்டுபுடா சாட்டுபுடா.
என்னடா கர்ணா?
ரிவர்ஸ் கிருபுடா கிருபுடா கிருபுடா.
ஓ திரும்புட்டி போடா.
ஹெவி வேகத்தடை கடங் டோல்கேட்.
டோல்கேட்
கியர் உடைஞ்சு போயிருமே.
ஏய் உன் வேலை மாசம் பார்
ஏன்டா நீ கடந்துகிட்டு பெட்டியில இருக்காம?
பார், ஒவ்வொரு கையிலேயே பார்.
யார ஒவ்வொரு கையிலேயே பாக்கணுமா?
கைலிக்குள்ள இருக்க கண்ணு கண்ணா சட்டியை பார்.
கருமா
சட்டியை புரட்டி கசடுகளை பார், வேர்வையை பார்.
என்னைய புடிச்ச கிறகமா எல்லா கையிலையும் பார்த்து எல்லா சட்டியும் பார்க்கணும். ஏன்னா அவங்க கூட நாடகத்துக்கு வந்து
அது எதுல புடிச்சிருக்கோ அதை கொண்டு போய் குழம்பு வச்சு சாப்பிடு.
அதோட என் உயிர் போறதுக்கு அதை புடிச்சு குழம்பு வைக்க நான் புடிக்கலையே போயிரும்.
தங்க புள்ள போல இருக்கா,
தங்க புள்ள போல இருக்கா,
திருச்சி விஜய் கடைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கா.
திருச்சி விதி கலைக்காக தன்னை அர்ப்பணிச்சிருக்கா.
பொம்பளை புள்ள மேடையில ஆட விட்டு நாங்க வேடிக்கை வாக்க என் மனசு வரலையே.